அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று திருவாரூர் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதாவது இருக்கிற அன்னதானத்திலே பயங்கர சிஸ்டமேட்டிக்கான அன்னதானம் வந்து திருவாரூர் அன்னதானம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தடுப்புகள்லாம் கட்டி சாம்பார் ஒரு பக்கம், சாதம் ஒரு பக்கம், கூட்டு பொரியல் ஒரு பக்கம்னா கூட ரசம் தயிர் ஒரு பக்கம், ஆல்மோஸ்ட் எல்லாம் ரொம்ப டிசிப்ளினாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப டீசெண்டான ஃபுட்டாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது போல் சாம்பாரை நாங்கள் நடத்தின அன்னதானத்தில் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. எக்ஸ்ட்ராடனரி சாம்பார், நல்ல ப்ரிப்ரேஷன். இன்ஃபேக்ட் பெரிய பாளையத்தை விட இது சிறப்பாக இருந்தது. ஸோ அந்த குக்குக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது வந்து திருச்செந்தூர் நேற்று அன்னதானம் வந்து படு சொதப்பல் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டேன். அதாவது அந்த சமையல்காரங்க யாராக இருந்தாலும் சரி, நம்ம கூட 5 வருஷம் 10 வருஷம் ட்ராவல் பண்ணாலும் அவங்களுக்கு என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஒரு புது நிகழ்வாக அதை நம்ம பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியல. இது இன்னொரு நிகழ்ச்சி, எவனோ சாப்பிட போகிறான், எவனோ துட்டு கொடுக்குறான், அதில் என்ன நிறைய குறை இருந்தால் எவனுக்கு தெரிய போகுது. அந்த மனப்பான்மை வந்து மனோபாவம் வந்து செய்கிறவனை காலி பண்ணிடும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதாவது அஜாக்கிரதையோட உச்சக்கட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சொன்னார், அது நாய் கூட சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், மனுஷன் கூட சாப்பிட முடியாதுன்னு சொல்லலாம், நாய் கூடன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கிண்டல் கூட நான் சொன்னேன். அந்தளவுக்கு ஒரு மோசமான தரம் குறைந்த உணவை கொடுத்துருக்காங்க. நான் எப்போதுமே இன்சிஸ்ட் பண்ணுறது, செக் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், கலர் யூஸ் பண்ணாதீங்க. இதுதான் ஒரு ஸ்டாண்டர்டு ப்ராக்டிஸு. காரம் குறைவாக போடுங்க, எல்லா இடத்துலையுமே ஒரு ஸ்டாண்டர்ட் மெனு வச்சுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். அதில் நேற்று அந்த திருச்செந்தூர் சொதப்பலுக்கு அப்புறம் 15th வந்து திருச்சியில் அந்த டீம் மீட் பண்ணுறாங்க. நான் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு வர முடியாதுன்ட்டு ஒரு கிட்டத்தட்ட 50 பேர் அன்னதானம் பண்ணக்கூடியவர்கள் வந்து மீட் பண்ணுறாங்க. 50 500 ஆகும், 500 1000 5000 ஆகும். இன்ஃபேக்ட் அதை நான் பிளாசம் ஹோட்டலில் பண்ண சொன்னேன். அந்த முத்தமிழ் செல்வன் வந்து ஒரு ஏதோ ஒரு டுபாக் ஒரு பிளேஸில் வந்து அந்த இடத்த மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே அந்த பெருசாக திங்கிங்கிறது வேணும். அந்த சில்லற திங்கிங் வந்து எப்போதுமே ஆபத்தானதுன்றது வந்து எட் அனதர் டைம் வந்து கெட்டிங் ப்ரூவ்டு. அது வந்து காட் ப்ரூவ்டுன்னு தான் சொல்லணும். இன்னும் எங்கள் மக்களும் மாறணும், அது மாறுவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன் ஃப்யூச்சரில் வந்து நான் சொன்னது என்னென்னா, வடை வந்து வேண்டாம். ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம வந்து அன்னதானம் துவக்க நிகழ்ச்சியில் மட்டும் வடை பாயாசம் போடுவோம். வடை எல்லா இடத்துலையுமே கட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த குக்கு எல்லாருமே நியூ ஃபேஸஸை கொண்டு வரணும். இந்த பழைய ஆட்கள் எல்லாமே வந்து அந்த தன்னை மீறி ஒருத்தன் இல்லை அப்படின்னோடனே அந்த திமிரு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அதை நாம் முறியடிப்போம், அதை சரி செய்வோம்.
ஏன்னா அந்த எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலைக்கான பணம் நீங்கள் பெறுறீங்கும் போது அதை நீங்கள் வந்து தவறுதலாக செய்து சரியாக செய்யாமல் பெற்றீங்கன்னா அது வந்து உங்கள் குடும்பத்துக்கு நல்ல பலனை கொடுக்காது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். கோவில் அன்னதானன்றது வந்து எவனோ பிச்சைக்காரன் சாப்பிட்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. பிச்சைக்காரரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வேணும். பிச்சைக்காரர் சாப்பிட்டா கூட நம்மளை பாராட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து சமைச்சாதான் அது நல்லது. ஏன்னா வந்து சாப்பிட்ற ஒரு தெய்வம் முருகன் கூட இருக்கலாம், ஒரு தியாகராஜன் இருக்கலாம், ஒரு சமயபுரம் மாரியம்மன் இருக்கலாம், யாருக்கு தெரியும். அதனால் வந்து எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். இன்ஃபேக்ட் அங்கே வந்து இந்த திருவாரூர் அன்னதானத்தில் 3 பசங்க, 3 பேருமே அந்த கணேஷ் அப்படின்னு ஒரு தம்பி, ஆறுமுக கணேஷ்னு சொல்லிட்டு, அப்புறம் சத்யான்னு ஒருத்தர், இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பசங்க, 9வது 7வது 8வது படிக்கிற பசங்க வந்து 100% டிவோட்டடாக அந்த வேலையை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. விஜய், அந்த இன்னொரு பையனோட பேர் விஜய், அந்த எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த டீமுக்கு வந்து ஸ்பெஷல் thanks. I think வந்து if everything goes well, அடுத்த 6 மாதத்தில் புதிதாக 100 இடங்களில் அன்னதானம் துவக்கப்பட இருக்கின்றது. நீங்கள் யாராவது என் கூட சேர்ந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து 9442636363 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து பண விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு சொல்லிக்கொள்வது என்னென்னா, இந்த பரிகாரன்ற பேரில் இந்த ஜோசிக்காரன் சொல்கிற மாதிரி அந்த கோயிலில் போய் வந்து ட்ரெஸ்ஸை கட்டி போடுறது, இங்கே குளிக்கிறது, மாந்தி குந்தி பேதி வாந்தின்னு சொல்லிட்டு ஏதாவது லூசு தனமாக எவனா ஒருத்தன் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கான். புதுசு புதுசாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணி மக்களை முட்டாளாக்கி கோவில் எல்லாமே பரிகார ஸ்தலமாக மாற்றிருக்க இடத்துல லட்சக்கணக்கான ரூபாய் பரிகாரங்களுக்கும் எந்திரங்களுக்கும் தகடுகளுக்கும் மோதிரங்களுக்கும் செலவு பண்ணுற இடத்துல அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு ஒழுங்காக நீங்கள் உங்கள் சொந்த காசில் ஒரு 10 பேரை சேர்த்து ஒவ்வொரு இடத்துல அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் என்பது 2 இடத்துல நிச்சயமாக இருக்கணும். ஒன்று கோவில், ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ். கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க இன்ஃபேக்ட் அவங்க என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறாங்க. அதுதான் முடியும் கவர்மெண்ட்டால் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்கு. இது பண்ணணும், பெட்டராக பண்ணணும்னா அதுக்கு ஒரு விஷனரி வேணும். அது இல்லை, அது ஏடிஎம்கேலையும் இல்லை, டிஎம்கேலையும் இல்லை. எல்லாம் விஜயபாஸ்கர் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. விஜயபாஸ்கர் மாதிரி ஒஸ்ட்டு ஒரு மினிஸ்டர் நீங்கள் பார்த்துக்க முடியாது, ஹெல்த் மினிஸ்டர். அதுக்கு மா சுப்பிரமணியன் எவ்வளோ பரவாயில்ல. அட்லீஸ்ட் வந்து he knows how to handle people. Vijayabaskar only வந்து மின்டட் மணி, மின்டிங் மணி தான் வந்து அந்த ப்ரொஃபைலை யூஸ் பண்ணார். அவங்களாம் ஒன்றும் சேவையெல்லாம் பண்ணல. ஸோ அந்த இதெல்லாம் வந்து நம்ம கவனத்தில் வைக்கும்போது அன்னதானம் என்பது கோயில்களுக்கு ஈக்குவலாக ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் மருத்துவமனைகள்லையும், ரெண்டாவது வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்லேயும் வந்து நம்ம கொடுக்கணும். அது ஒரு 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 டிவிஷனாக வச்சுப்போம். ஸோ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் நம்புவோம். ரெண்டாவது வந்து எனக்கு ஒரு நண்பர் ராமசாமின்னு உண்டு செஞ்சியில், எங்கள் டீம்மேட்டு. இப்போ கூட தொடர்பு it means வந்து அவர் தொடர்பு இல்லைன்னா தவறுலாம் ஒன்றும் இல்லை, என் பக்கமாக பக்கம். அவர் ஒரு வேலையாக பிஸியாக இருக்கார், அவர் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு, நான் என் வேலையாக பிஸியாக இருக்கேன். அதான் ஒரு முறை வகுப்பு முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். கட்டாயம் வரணும், சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டார். சரி, வேறு வழி இல்லாமல் போய் அவங்க வீட்டில் உட்காந்த போது அவங்க குழந்தைங்களாம் வந்தது. அப்போ நான் வந்து அந்த குழந்தை பேரை கேட்டுட்டு விளையாட்டாக, ஏ தலைவா நீ லவ் பண்ண பொண்ணு பேரே வச்சுட்டு போல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண, அவங்க ஒய்ஃபும் சிரிச்சிட்டாங்க, முடிஞ்சுது. ஆனால் எனக்கு ஒரு 2 நாள் கழித்து எனக்கு ராமசாமி ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் நீங்கள் எங்கள் ஒய்ஃபு அழுக அழுகுன்னா 2 நாள் அழுக சார், இப்போ தான் சமாதானம் பண்ணேன் சார், சார் விளையாட்டுக்கு பண்ணார் கிண்டல் பண்ணாருன்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப I felt very bad. அதாவது கிண்டல் கேலி வந்து அட் டைம்ஸ் வந்து ஒரு விபரீதமான விஷயங்களையும் உண்டாக்குது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ எந்த கிண்டல் கேலியாக இருந்தாலும் அது ஒரு லிமிட்குள்ளே வச்சுங்க. மூணாவது வந்து நேற்று ஒரு எனக்கு வேண்டப்பட்டவங்க ஒரு சகோதரியுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. எவனோ ஒருத்தன் ஐயர் சொல்லியிருக்கான், ஒரு பரிகாரத்துக்காக பேசியிருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, இதில் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் இதுக்கு வந்து திருவாலங்காடு தான் சொல்லுவாங்க அல்டிமேட் டெம்பிள், 5 சபையில் முதல் சபை. நீங்கள் இது மாதிரி மேத்தா நகர் கீதான்னு எனக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவங்க இந்த தேசிகரோட 4 பொண்ணில் ஒரு பொண்ணு, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நான் சொல்லி சொன்னேன். அப்புறம் அதை காண்டாக்ட் பண்ணாங்க, அவங்க she was very happy. இன்னும் அந்த பரிகாரம்ன்ற பேரில் ஒழுங்காக அது ஒரு கால் இருக்குது அப்படின்னா அது ஒழுங்காக சொல்லணும். அதை விட்டுட்டு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றது வந்து சரியான விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம புதன் சொல்லணும்னு சொல்லி கேவலப்படுத்தக்கூடிய அந்த சிவன் கோயிலுக்கு தான் அந்த பெருமை. அது திருவெண்காடு ஈஸ்வரன். அது புதன் சொல்லணும்னு சொல்கிறது தப்பு. அது ஒரு கிரகத்தோட பேரை வச்சு சிவனை அழைக்கிறது சரியா? அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த அவ்வளோ உலக புகழ்பெற்ற திருவெண்காடு ஸ்தலம் தான். அதுதான் உலகத்துடைய முதல் சிவஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஆதி சிதம்பரம்னு அதுக்கு ஒரு பேரும் உண்டு. இன்ஃபேக்ட் நாட்டுக்கோட்டை செட்டியார் நகரத்தார் சமுதாயத்து மக்கள் தான் அதை ஒரு பெரிய லெவலில் டெவலப் பண்ணுது. ஏன்னா அவங்க அந்த பூம்புகார் சுற்றி வாழ்ந்தனால அந்த கோயிலை ரொம்ப பெரிய லெவலில் செலவு பண்ணியிருப்பாங்க, டெவலப் பண்ணியிருப்பாங்க. அதுதான் குழந்தைக்கான கோவில். திருக்கருகாவூர் வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் வந்து டெக்னிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. அதை வந்து அங்கே நெய் சாப்பிட்டா குழந்தை பிறக்கும், அப்போ அதெல்லாம் ஒரு முட்டாள்தனம், அதெல்லாம் வியாபாரம். ஸோ அந்த ஆன்மீகத்தை வியாபாரமாக்குவதை நான் அடியோடு எதிர்க்கிறேன். ஆன்மீகம் ஆன்மீகமாக இருக்கட்டும், கோயில்லாம் கோயிலாக இருக்கட்டும், அது பரிகார ஸ்தலமாக மாற்றுவதை நாம் எப்பாடுபட்டாலும் அதை நம்ம வந்து அது சரி செய்வோம். அண்டு இதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம் என்னென்னா வந்து நேற்று நிறைய பேர் திருவாரூரில் மீட் பண்ணேன். அது ஒரு ஃபேமிலி மீட் பண்ணும்போது ஒரு பையன் நல்லாவே பேசிகிட்டு இருந்தான். அவங்கள்ட்ட சொன்னேன், தம்பி இப்படி இருக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இது மாதிரி ஒரு இஷ்யூ சொன்னாங்க. சரி, அதை நடக்குன்னா நல்லா அன்னதானம் பண்ணுங்கள், உங்கள் கையால் உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் வன்னியர் சமுதாயமாக உங்கள் சமுதாய மக்களுக்கு ஒரு 10 பேரை படிக்க வைங்க, 10 பேருக்கு வேலை வாங்கி கொடுங்க, 10 பெண் குழந்தைகளுக்கு தாலி வாங்கி கொடுங்க, என்கிட்ட இல்லை நீங்கள் டேரெக்டாக பண்ணுங்கன்னு நான் சொல்லி சொல்கிறேன். அப்போ நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு எல்லோரும் சொல்லி வச்சப்ப சொன்னாங்க. அப்போ வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறேன், உனக்கு வேலை கிடைச்சா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு. வேலை கிடைச்சே ஆகணும், வேலை ஏற்கனவே இருக்குது, ஒரு பெட்டர் வேலை கிடைச்சா அவங்க ஃபேமிலியில் ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அப்போது அந்த தம்பி என்ன சொன்ன அப்படின்னா, ஒரு சொற்ப அமௌண்ட்டை சொல்லி ஏதாவது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சர்க்கிளுக்குள்ளே நின்று பேசினாப்புல. அப்போ தான் நான் சொன்னேன், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க்கும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் கிவிங்க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் சொன்னேன். கடவுள் நமக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய வாழ்வாதாரத்தை, வாழும் தரத்தை உயர்த்தாமல் கொடுக்கும் தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, ஒரு பையன் 75, இப்போ நீங்கள் பையன் நல்லா படிக்கணுங்க, எவ்வளோ மார்க் வாங்குறேன், 75, இன்னும் நல்லா படிக்கணுங்க, இல்லைங்க நல்லா படிக்கிறாங்க, 75 மார்க் தான் வாங்குறான்னு விட்டுற முடியுமா? அப்போ 100 மார்க் வாங்குறதுக்கு அவன் படிக்கலை. அப்போ 75 மார்க் வாங்குறான்னா இன்னும் பெட்டராக எஃபர்ட் போட்டு படித்தா தான் அந்த மார்க் வரும். அப்போ அதை நான் சொன்னேன் நான், இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே பண்ணுறீங்க, ஒன்றும் நடக்கலை, நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல, அப்போ கொடுப்பதை அதிகப்படுத்தணும். அப்போ அந்த சேனலைஸ் பண்ணுங்கள். சும்மா வந்து எங்கள் ஊர் கோயிலுக்கு கூழ் ஊற்ற கொடுத்தேன், ஆட்டோக்காரன் வந்து தர்பூசணி பழம் உடைக்கிறதுக்கும் பூசணி பழம் உடைக்கிறதுக்கும் வந்து பணம் கேட்டாங்க கொடுத்தேன், இதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. It should be more specific, ரொம்ப ரொம்ப ஆன் டாட்டாக இருக்கணும். நான் இப்போ எல்லாத்தையுமே நான் சொல்கிறது என்னென்னா வந்து ஷேவ் பண்ணணும்னு சொல்கிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் ஒரு ரீசனுக்காக வச்சுருக்கேன். நான் இது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் டெய்லி ஷேவ் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டேன். பட் யூடியூப்பில் சிலர் வந்து ஏன் சார் ஷேவ் பண்ணாமல் இருக்கீங்க, அது விட்டுருங்களேன், நான் ஒரு ரீசனுக்காகன்னு சொல்லிட்டும் போது அதை நம்ம தொட வேணாம். அதே தான் நேற்று அந்த தம்பிக்கு சொன்னேன், நான் வந்து ஒரு ரீசனுக்காக வச்சுருக்கேன், நீ தயவுசெய்து வந்து கோயில்னால் ஓகே, சும்மா சோம்பேறித்தனப்பட்டு ஷேவ் பண்ணாமல் இருந்தேன்னா உனக்கு வேலை கிடைக்காது, க்ளீன் ஷேவ் ரொம்ப மஸ்ட்டு, the important அப்படின்னு ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்களும் வந்து உங்களுக்கு நம்ம நினைத்த விஷயம் நடக்கலைன்னா எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுங்க. இன்ஃபேக்ட் வந்து நேற்று திருவாரூரை சேர்ந்த அன்பு அப்படின்ற ஒரு நண்பரை பார்த்தேன், ஒரு சகோதரரை. அவர் இடம் விற்கணும், இடம் விற்கிறதுக்கு வந்து என்ன கேட்குறாரு. நான் சொன்னேன், 9 முறை நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை, இந்த ஜோசியர் சொல்லக்கூடிய செவ்வாய் முறை போயிட்டு வாங்க அப்படின்னேன்.
அவர் வந்து 9 வாரம் போய் விற்கலை. அப்புறம் என்ன கேட்குறாரு, விற்கிற வரைக்கும் போங்கன்னு சொன்னேன். 13வது வாரம் அது வித்துருச்சு. இப்போ அவங்க வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, அது வந்து அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ விஷயம் என்னென்னா, ஒன்று நம்ம போன முதல் டைம்லேயே அது நடந்துடணும். நடக்கலைன்னா நடக்கிற வரைக்கும் போகணும். நடந்ததுக்கப்புறம் நடந்ததுக்காக நன்றி சொல்வதுக்கு தொடர்ந்து போகணும். இதுதான் ரூல். நமக்கு எல்லா சாமியும் எல்லா டைம்லேயும் எல்லாருக்குமே வந்து சூட் ஆகாது. அதுதான் வந்து என்னோடய டேட்டா பேஸு. நான் அதை பெருமைப்படுறேன், நான் கர்வத்தோடு இருக்கேன். நான் அது நிச்சயமாக அது நேரங்காலம் வரும்போது சரியான ஆட்களுக்கு சரியான நேரத்தில் வந்து நிச்சயமாக அதை கொடுப்பேன். எல்லாருமே வந்து என் வாஸ்து டீமில் கூட ஒரு ஏதோ ஒரு மூளை பள்ளம், அதனால் இந்த கோயில்னு சொல்கிறேன் அப்படின்னு. அது ஜெனரிக்காக ஒரு வகையில் அது கரெக்டான ஆன்சர். ஆனால் அது முழுசாக அது கரெக்டான ஆன்சர் கிடையாது. நிறைய தாத்பரியங்கள் இருக்குது, அதை பேசுவோம். நான் மேபி இந்த ஒரு 10-15 அன்னதானங்கள் திருவாரூர் மாவட்டம், மாயவரம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆரம்பித்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கோயில்களை பற்றி நிறைய விஷயம் சொல்லலாம் ஆசைப்பட்றேன். அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் ஒரு சில பல காரணங்களுக்காக என்னால் ஒரு வீடியோகிராஃபரை போட்டுட்டு கூட சுற்ற முடியல. ஒரு 3 to 4 மந்த்ஸில் சில பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அது ஃபுல் டைம் ஜாபாக இருக்கும்போது வீடியோ குவாலிட்டி, வீடியோடைய தரம், அது அப்புறம் வீடியோ வேறு லெவலில் இருக்குன்றதை நான் உறுதியளிக்கின்றேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்க. இப்போ நான் ஒரு டைம் ஃபில் பண்ணுறதுக்காக ஜென்ரலான விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப கிறிஸ்பாக ஆன் டாட்டு, ரொம்ப வாண்டட் இன்ஃபர்மேஷன் வந்து நேரங்காலம் வரும்போது உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். காத்திருங்கள், எதிர்பார்த்துருங்கள். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு நம்ம பண்டைய காலத்தில், அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் சொல்ல முடியாது, இது மாதிரி ஒரு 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 நம்ம வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி இந்த பழக்கம் இருந்திருக்கு. அதாவது வந்து கடையை திறந்த உடனே வெளியே வந்து ஒரு நாற்காலி போட்டு வச்சுருவாங்களா. முதல் வாடிக்கையாளர் வந்து வாங்கி சென்ற பின் நாற்காலி எடுத்து உள்ளே வச்சுருவாங்க. அடுத்த வாடிக்கையாளர் வந்தால் கடைக்காரர் கடையை விட்டு வெளியே வந்து கடை தெருவில் எந்த கடையின் முன் நாற்காலி இருக்கோ அந்த கடையை காட்டி உங்களுக்கு தேவையான பொருளை அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களாம். சக வணிகர் இன்னும் அவரது வியாபாரத்தை துவங்கவில்லை என்பதை அறிந்து நான் துவங்கி விட்டேன் என்ற காரணத்தினால் நீங்கள் அங்கே வாங்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பழக்கத்தை நம்ம மக்கள் உண்டு பண்ணி வச்சுருக்காங்க. இதனால தான் அவர்களது வியாபாரங்கள் வளம் கொழித்து விளங்கின. நான் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, பிறரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் அவங்களை சிறப்பாக வைத்திருந்தது. மேபி நாமும் ஏதோ ஒரு தொழில் பண்ணும்போது இது போல் ஒரு யூனிக்கான ஃபார்முலாவை எல்லோருமே வந்து வாழணும், எல்லோருமே ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குனீங்கன்னா, அந்த உருவாக்கி அதன்படி நடந்தீங்கன்னா சக்ஸஸ் அன்லிமிட்டெட். இன்றைக்கி வந்து நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
நான் இது வந்து என் லைஃப்பில் இதெல்லாம் நான் வந்து கடந்து வந்திருக்கேன். இது உண்மையும் கூட. நீங்களும் அதை பொருத்தி பாருங்கள். எவன் ஒருத்தன் நாணயமாக இருக்கானோ அவங்ககிட்ட குழந்தைத்தனம் இருக்கும். ஒருத்தங்கிட்ட ஒரு கள்ளத்தனம் அதிகமாக இருக்குன்னா அவங்ககிட்ட நாணயம் இருக்காது, நயம் இருக்காது, நாணயமும் இருக்காது, நாணயமும் இருக்காது. நாணயம் இருக்காதுன்னா ஃபஸ்ட்டு சொன்னது வந்து பணமே இல்லாமல் போயிடும். ஒரு டைமுக்கு அப்புறம் பணம் வரும், ஆனால் அவனை விட்டுட்டு போயிடும். உன் தகுதி பிறருக்கு தெரிய வேண்டுமானால் பிறர் தகுதியை நீ தெரிந்து கொள்ளணும். நம்ம தகுதி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பிறரை தெரிஞ்சு கொண்டால்தான் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அட் டைம்ஸ் வந்து நம்ம இதில் ஃபெயிலியராக இருக்கோம். அந்த ஃபெயிலியரை வந்து பாஸ் ஏரியா கொண்டு போனால் தான் இந்த சப்ஜெக்டில் நம்ம மாஸ்டர் பண்ண முடியும். திருட்டு பொருளை விலைக்கு வாங்குபவன் திருடனை விட மோசமானவன். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு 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 சேட்டு இருக்கார், தங்க நகையை திருடிட்டு வந்து திருடன் விற்கிறான். அதை வாங்குறான்னா திருடன் கெட்டவனா சேட்டு கெட்டவனா? சேட்டுன்றது வந்து அந்த மார்வாரி அவங்க தான் அந்த சோக்கார்பேட்டில் அதை பண்ணிகிட்டு இருந்தது. இல்லை வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய செட்டியாரோ ஏதோ ஒரு கம்யூனிட்டி ஏதோ ஒருத்தன் வந்து அந்த தங்க நகையை வாங்குறான்னா திருடன் கெட்டவனா இவன் கெட்டவனான்னு கேட்டால் இந்த திருடனை விட திருடன் நல்லவன், அந்த வாங்கினவன் தான் கெட்டவன்றது தான் உண்மையான கூற்று. திருடனை விட மிக மோசமான செயல் வந்து திருடை விட மிக மோசமான செயல் திருட்டு பொருளை வாங்குவது. அதனால் வாங்காதீங்க. தூக்கம் எப்போது குறைய ஆரம்பிக்கின்றதோ அப்போதுதான் வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. ஒரு மனிதன் வந்து எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கான்னா அவன் வாழலைன்னு அர்த்தம். தூக்கம் குறையுதுன்னா அவன் வாழ ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம், அவன் வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டது என்ற அர்த்தம். ஸோ நீங்களும் தூக்கம் வர்சஸ் வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்துடைய ரேஷியோவை செட்ரேட் பண்ணுங்கள். அறிவுக்காக செய்யப்படும் முதலீடு எப்போதுமே கொழுத்த வட்டியை தரும். அதாவது உங்கள் நாலேஜ் டெவலப் பண்ணுறீங்க, ஒரு ஒரு திங்க் டேங்காக மாறுறீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இப்போ என்ன நான் வந்து இப்போ நான் இருக்கேன், நான் என் மனைவி கூட தெரியாத சில விஷயங்கள் உண்டு. நான் சில கிளாஸஸ்க்கு நான் போகிறேன், சில கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்லைனில் அட்டன் பண்ணுறேன், ஃபிசிக்கலாக அட்டன் பண்ணுறேன். என்னோடய மூமெண்ட்ஸ் நான் எதுக்கு எல்லாத்துலையும் சொல்லிக்கிட்டேன், அது அவசியமும் கிடையாது. அப்போது இந்த பாயிண்ட் என்னென்னா, என் நல்லா தெரிஞ்ச விஷயம், நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், என்னோடய சக்ஸஸ்க்கு காரணம், இது வரைக்கும் இருக்க சக்ஸஸ்க்கு, நாளை கிடைக்க போகிற பெரிய சக்ஸஸ்க்கெலாம் காரணம் என்னென்னா, என் நாலேஜை நான் அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கேன். நீங்களும் உங்கள் நாலேஜை அப்கிரேட் பண்ணுங்கள். தயவுசெய்து ஜோசியம் கிளாஸுக்கு போய் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜோசியம் என்பது இப்போ நீங்கள் 30 வயசு இருக்கீங்கன்னா 30 வருஷம் நீங்கள் கடந்தால்தான் ஒரு ஜோசியர் ஆக முடியும். 3 நாளில், 1 டேயில், 2 டேயில், 5 டே கிளாஸ்லாம் வந்து நீங்கள் சகிக்க முடியாது. அடிப்படை வேணால் தெரிஞ்சுக்கலாம். அந்த அடிப்படை வச்சு ஒரு வெங்காயம் கூட நீங்கள் வந்து பண்ண முடியாது, வெங்காயம் வெடி கூட பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுங்க. ஸோ ப்ரொஃபஷனலான உங்களை ட்ரெயின் ஆகிற விஷயங்கள் நீங்கள் பாருங்கள்.
முதலில் மனிதன் மதுவை குடிக்கிறான், பின்பு மது மனிதனை குடிக்கிறது. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும், ரொம்ப பியூட்டிஃபுல் லைஃப்பை லீட் பண்ணணும்னா உங்களை சுற்றி வந்து குடி பழக்கம் இல்லாத ஆட்களை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் கணவர் இருக்கார் குடிக்கிறார் அப்படின்னா, உங்கள் பையன் குடிக்கிறான், தம்பி குடிக்கிறான், அண்ணன் குடிக்கிறான்னா, நீங்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு அவங்கள திருத்துவது தான் நீங்கள் முதல் வேலையாக வைத்துக் கொள்ளணும். என்னென்னா, உங்கள் கணவர் குடிக்கிறார், குடிச்சிட்டு வண்டி ஓட்டி இறந்து போய்ட்றாரு, லிவர் கெட்டு போய் இறந்து போய்ட்றாரு, ஜாண்டிஸ் வந்து இறந்து போய்ட்றாரு, மஞ்சக்காமலை வந்து இறந்து போய்ட்றாரு. அவருக்கு என்ன புரியணும்னா, அவர் இருக்கும்போது தன் மனைவியை யாராவது தொட்டால் அவருக்கு கோவம் வரும், கிண்டல் பண்ணால் கோவம் வரும், கத்தி தூக்கிட்டு போய் வெட்ட போவார். அவர் இறந்துட்டா அவரையோ அவர் மகள்களையோ மகளையோ தங்கையோ அக்காவையோ யாராவது தவறாக பார்த்தாங்கன்னா அவர் செத்த பிறகு என்ன பண்ண முடியும்? ஆண் என்பது ஒரு பாதுகாப்பு. அப்போ ரெண்டாவது, அப்பா வந்து அம்மாவும் ஒரு வீட்டில் இருந்து ஒரு குழந்தைகளை வளர்ப்பு தான் சிறப்பான வளர்ப்பு. ஏதோ ஒரு விஷயம் மிஸ் ஆனால் கூட அந்த வளர்ப்பில் ஏதோ ஒரு இடத்துல டேமேஜ் இருக்கும். அம்மா வளர்த்தாலும் சரி, அப்பா அம்மா இல்லாமல் அப்பா வளர்த்தாலும் சரி, அப்பா இல்லாமல் அம்மா வளர்த்தாலும் சரி, அது வந்து சரியாக இருக்கிறது பெரும்பான்மை இடங்களில். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மது வந்து ஒரு ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணுது. ரெண்டு கால் உள்ள எல்லோரும் நடந்து விடலாம், ஆனால் ரெண்டு கை உள்ள எல்லோரும் எழுதிவிட முடியாது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். இது எழுதுறதுன்றது வந்து இவங்க சொன்ன விஷயம் வந்து மேபி கதை, கவிதை, கட்டுரை, இதெல்லாம். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த எழுத்து பழக்கம் ரொம்ப முக்கியம். எவனால் எழுத முடிகின்றதோ, எவனால் பிளான் பண்ண முடிகின்றதோ அவன் தான் வெற்றியாளன். ஸோ தயவுசெய்து எழுத பழகுங்கள். எழுத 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 தான் நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் எழுதுங்க. அந்த எழுத்து தான் உங்களை வந்து சரியான பாதையில் கொண்டு போகும். ஸோ எழுதாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை திட்டம் திட்டிங்கன்னா அது மேக்ஸிமம் மெஜாரிட்டி ஆஃப் டைம் வந்து ஃபெயிலியர்ன்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் போகும். அண்டு இதில் வந்து நிறைவாக இன்னைக்கான விஷயம் வந்து, உழைப்பு உடலை வலிமையாக்கும், துன்பங்களே மனதை வலிமையாக்கும். திரும்பவும் சொல்கிறேன், உழைப்பு உடலை வலிமையாக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உங்கள் உடல் வந்து ரொம்ப வலிமை உள்ளதாக மாறும். எந்த அளவுக்கு துன்பங்கள் படுறீங்களோ அந்த அளவுக்கு மனசு வந்து ரொம்ப வலிமையாகும். ஸோ அதனால் துன்பம் வரும்போது கலங்காதீர்கள். உங்களுக்கு அது வந்து உங்கள் மனசை வலிமையாக்கக்கூடிய ஒரு கடவுள் அனுப்பக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இதோட தொடர்ச்சி நாளை நான் பேசுகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ திருவாரூர்லேருந்து உங்களுக்கு பதிவு பண்ணிருக்கேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.